ஆக்சுவலி என் பேர் காயத்ரி, நான் வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வரேன். ஆக்சுவலாக எனக்கு டாப் டு டோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பெயின்ஃபுல்லாக தான் இருந்தது. அதுவும் சொல்ல ஒண்ணாத பெயின் பார்த்தீங்கன்னா லோ பேக் டு டோ வரைக்கும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது. எங்கெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியில் இங்கே ரெண்டு மூணு பேர் ரெஃபர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். வேலுமணி சார் சொன்ன ஒரே விஷயம், வெயிட் குறைங்க, கட்டாயம் வலி குறையும் அப்படின்ற ஒரு ஸ்லோகன் மாதிரியே ஆக்சுவலி எனக்கு இருந்தது அவர் சொன்னது. ஸோ அதை வச்சுட்டு ஒரு டயட் சார்ட்டும் கொடுத்து வேறு எந்த அடிஷ்னல் சப்ளிமெண்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ ஒன்றுமே வேண்டாமா, ரைஸ் இன்டேக்கு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸை கம்ப்ளீட்டாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். You being a vegetarian கட்டாயம் குறையும். ஃப்ளெக்ஸி அண்ட் ஜாயிண்ட் லேகியம் நாங்கள் உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம், அது நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. அண்ட் முறிவெண்ணெய்ன்ட்டு ஒன்று கொடுக்குறோம், அது நீங்கள் பெயின் இருக்கிற ஏரியாவில் ஹீட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மித்தபடி நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். ஆன் அண்ட் ஆஃபாக ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் வாங்க, இங்கே மசாஜ் கூட இருக்குது, அது கூட நீங்கள் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாரு. அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயட் சார்ட்டில் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா காலம்பரையும், அதாவது that is for breakfast and lunch and dinner காய் பொரியல் டயட் சொல்லியிருந்தாங்க. இட மத்தியில் வந்து சூப் அண்ட் சுக்கு வாட்டர் அண்ட் தனியா வாட்டர்னு குடிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது நல்லா ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணதனோட பலன் எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. சின்ஸ் ஃப்ரம் அக்டோபர் நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு ஒன் ஆர் த்ரீ கேஜிஸ் இருந்திருப்பேன். இப்போ வந்து நைன்டி டூக்கு வந்திருக்கேன். வெரி மச் அண்டர் கண்ட்ரோல். ரொம்ப அன்பேரபிளாக பார்க்குற இடம் நிற்கிற இடம்லாம் கால் பக்கலாய் பக்கலாய் விழுந்துகிட்டே இருந்தேன். இப்போ வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு eighty percent of pain is relieved. Very happy about it ஆக்சுவலாக. ஸோ இப்போவும் நான் லேகியம் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப ரிலீவ்டாக இருக்குது. Thank you so much. சார்கிட்ட பிரத்யேகமாக thanks சொல்லணும். That's it.